ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, மாங்காடு கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. 700 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் நார்த் ஃபேஸிங்கில் ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமும் பிரம்மாண்டமாக இருக்கும் பாருங்க. மெயின் கேட்டு வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து எம்எஸ்ல கேட் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 82 lakhsங்க. 700 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. ஒரு சின்ன ஒரு கார் பார்க்கிங், நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்காக தான் இருக்குது. இந்த சைடில் ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நார்த்தை பார்த்தா மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் பண்ணி கொடுத்தாங்க. ஹாலில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ணி சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கிச்சன் நார்த் ஃபேஸிங்கில் நல்லா அழகாகவே எல் டைப்பில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்குறது சூப்பராக இருப்பாங்க. இப்போ வுட் ஒர்க் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால். ஹாலோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 14 சைஸில் ஹால் வந்து இருக்குங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ரெஷ் டோர் தான். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்கோம். இது ஒரு வாஷ் பேஷன் வரும். இது வந்து காமன் ரெஸ்ட் ரூமு. உங்களுக்கு வந்து நல்லா அழகாகவே வந்து 4க்கு 6ன்ற சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இன்வெர்டர் பாயிண்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மாடிக்கு போகிற வழிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிப் லைட் கொடுத்துருக்காங்க. கரண்ட் இல்லை, அதனால் கொஞ்சம் வெளிச்சம் இதில் இல்லைங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்ல வெளிச்சம் காற்று தருங்க. ஸோ ஸ்ட்ரிப் லைட்லாம் இங்கே வரைக்கும் வந்துருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ லைட் இருந்தால் இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு 9க்கு ஒரு 15 சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா ஒரு 4க்கு 6ன்ற சைஸில் பால்கனி ஏரியாவும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்களாக இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு பிவிசி டோர் போட்டிருக்காங்க. ஒரு 4க்கு 6ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூமு, பிவிசி டோர் போட்டிருக்காங்க. நல்லா ஒரு பார்க்கறதுக்கு இதுவும் நல்லாவே இருக்குங்க. ஒரு 4க்கு 8ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட அழகாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு லைக் பண்ணுங்கள். இது போன்ற அழகான வீடியோ சந்திக்கிறேன். டாடா சி, பாய்.